நண்பர்களே, மரத்தாலான பொருட்களுக்கு நம்ம வார்னிஷ் பாலிஷ் பண்ணுற மாதிரி இருந்தால் அதில் இருக்கிற டேமேஜெல்லாம் நம்ம சரி செய்யறதுக்கு என்ன செய்யணும்னு பார்த்தோன்னா வுட் பில்லர் வாங்கி அப்ளை பண்ணணும். இப்போ வுட் பில்லர் நானே வந்து உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி காட்ட போகிறேன். அதுக்கு சாக் பவுடர் எடுத்துக்கிறோம். சாக் பவுடர் வந்து பார்த்தோன்னா இந்த சீலர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு கிரிப்னஸ் கிடைக்கும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தோன்னா இதில் நீங்கள் இது நல்லா வந்து பேஸ்ட் ஆகிறதுக்கு என்சி தினர் கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். இது மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த வுட் பில்லர் அந்த டேமேஜ் அடைக்கிறதுக்கான வுட் பில்லர் வந்து ரெடி ஆகிடும். நீங்கள் இதில் வந்து கலர் வந்து தேவைன்னு நினச்சினா நீங்கள் கலர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு வந்து பார்த்தோன்னா எல்லோ கலரில் வேணும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா டீ குட்டு ஸ்டைனர் ஊற்றி மிக்ஸ் பண்ண போகிறேன். அப்போ தான் உங்களுக்கு வுட்டு கலரில் வரும். அதுவே இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் ரெட்டாக வரணும்னு நினச்சா நீங்கள் ரோஸ் வுட்டு ஊற்றிக்கலாம். அல்லது ப்ரௌனாக வரணும்னா நீங்கள் ப்ரௌன் ஸ்டைனர் வாங்கி அதை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து பார்த்தோன்னா சாக் பவுடர், சீலரு, என்சி தினரு, அதுக்கடுத்து வந்து பார்த்தோன்னா இந்த கலரு ஸ்டெய்னரு, இது மூணு நாலுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வுட்டில் எங்கெங்கெல்லாம் டேமேஜ் இருக்கோ வெடிப்பு இருக்கோ அதுக்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணிவிட்டு காஞ்சோடெல்லாம் தேய்ச்சிட்டு பாலிஷ் பண்ணால் உங்களுக்கு ரிசல்ட் சூப்பராக இருக்கும்.